கோவை மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்து பாலக்கோட்டில் மகிளா காங்கிரஸ் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பேருந்து நிலையம் முன்பு கோவை மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்து மகிளா காங்கிரஸ் சார்பில் மாவட்ட தலைவி ரோஜா தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவையில் விமான நிலையத்தின் பின்புறம் இரவில் நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்த கல்லூரி மாணவியை மூன்று இளைஞர்கள் தாக்கி கடத்தி சென்று பாலியல் வன்கொடுமை செய்து மாணவியை தனியார் கல்லூரி பின்புறம் தூக்கி வீசிவிட்டு தப்பி சென்றனர். பாதிப்பிற்குள்ளான மாணவியை அதிகாலை கோவை காவல்துறையினர் மீட்டு தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு மாணவி சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். கல்லூரி மாணவி மர்ம கும்பலால் கூட்டு பாலியல் செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வரும் நிலையில் இச்சம்பவத்தை கண்டித்து இதில் ஈடுபட்ட சமூக விரோதிகளை உடனே கைது செய்ய கோரி தருமபுரி மாவட்ட காங்கிரஸ் மகளிர் அணியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பொதுச் செயலாளர் பூங்கொடி, மாவட்ட துணைத் தலைவி லட்சுமி, மாவட்ட பொருளாளர் முருகம்மாள் உள்ளிட்ட மகளிர் அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.